அரசாங்கம் ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. விசேஷமாக வடமாகாணத்தை சார்ந்த 4 மாவட்டங்களிலே காணிக்குரிய அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்குரிய இருக்கக்கூடிய தனியார்கள் தங்களுக்குரிய காணி உறுதிகளை உறுதிப்படுத்தாத பட்சத்திலே தாங்கள் அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணிகளாக பிரகடனப்படுத்த போகிறார்கள் என்று அந்த வர்த்தமானியிலே குறிப்பிட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்காமல் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இங்கே வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே வாழுகின்ற மக்களும் கூட அவர்களுக்கும் கூட கணிசமானோர் அந்த உரிமையை கோரக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய இடத்திலேயும் அவர்கள் பல தடவைகள் இடம்பெற வேண்டி வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நான் கேட்கிறேன், இந்த காணிகளை உறுதிப்படுத்த சொல்லி 3 மாசம் கொடுப்பது இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா? இந்த அரசாங்கம் இன்றைக்காவது விளங்கி கொண்டு இந்த வர்த்தமானியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
வடக்கில் கரையோரத்தில் மக்களுடைய காணிகளை அபகரிக்கும் செயல் இடம்பெறுகின்றதா? அதன் செயலாக 2025-3-28 2430 இலக்க வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாணம் 3669 ஏக்கர், முல்லைத்தீவு 1703 ஏக்கர், கிளிநொச்சி 515 ஏக்கர், மன்னார் 54 ஏக்கர், 5941 மொத்தம் ஏக்கர். காணி நிர்ணய கட்டளை சட்டம் 5 ஓராம் பிரிவில் அரச காணிகளாக அபகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறுகிய காலத்தில் உரிய பதிவுகள் செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மக்களிடமிருந்து பறிக்கப் போகின்றீர்களா? இது வடக்கு மக்களுக்கு நீங்கள் செய்யும் மிக பெரிய துரோகமாக தெரியவில்லையா? வடக்கு கிழக்கு மக்களுக்கு துரோகம் செய்ய வேண்டாம். தயவு செய்து வர்த்தமானியை வாபஸ் பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.